மாமா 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 என்று நீ வேகமாக வந்து கேக அப்ப வந்து அப்ப தெரியல. மாமா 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 சுபத்திரை இல்ல நான் கிடையாது, நான் இல்ல சுபத்திரை கிடையாது, எனக்கு கல்யாணம் பண்ணி தரல நான் செத்துன்னு சொல்லி எங்க அண்ணன் காலில் விழுந்தியே. அப்ப தெரியல உனக்கு அடியானு, அப்ப தெரியல உனக்கு மரியனு, அப்ப தெரியல மாமியா பெண்டா விடுன்னு, அப்ப தெரியல மச்சான் ஏற்பட்டவனு, அப்ப தெரியல செத்து அது கீழே போட்டவனு, அப்ப தெரியல இப்பதான் தெரியுதா உனக்கு? அப்ப ஒடியாண்டியா ஒடியா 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 ஒடியான்னு அப்ப சொன்ன அப்ப தெரியலையா? அப்ப வெண்ணெய் நெய்ய சட்டியில சல்பி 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 மரியாதை கெட்டுடு உனக்கு.
ஆமாடி, சலிப்பு சலிப்பிய சலிப்பு சலிப்பு குடிச்சிட்டாங்க.
அப்ப குச்சிய அப்ப வெண்ணெய் நக்கிறதுக்கு வந்திய அப்ப தெரியல உனக்கு என்ன மரியனு. இப்ப தெரியும் மரியா எரியா இப்ப தெரியும் உனக்கு.
ஏய்
அடியே தெரியுதா?
ஆ
இவர் பொம்பளை உதவாரு, பொட்டை பையனுங்கிறாரு.
யாரா யாரு யாரு? ஏய், நான் தான்.
இருக்கேன் பாண்டு மகாராஜன் இருக்கும் கோத்தா முந்தாடி ஊத்தி பாண்டு ராஜன் பெத்தா சொல்லு பாப்போம்.
ஏய், ஆடி யாரு யாரு
பாண்டு மகாராஜன் முன்னாடி கொடு கோத்தா பெத்தான்னு சொல்லு.
நீ பாத்தியா வலுக்கு பிச்சாடியா?
ஐயோ கோத்தா பெத்தா.
ஏய், நான் வலுக்கு பிச்சா மாதிரி பேசுறேன்டா இவன்.
ஆமா தாயை ஒருத்தி ஆச்சு, தந்தை
ஏய் யாரா? ஏய் ஏய் ஏய், அடிச்சிங்க மாச்சிங்க உங்க இப்படியே மூணு கண்ணு கிளம்பிடுங்க. ஏய் டேய், டேய், நேர வாய் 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 போடுங்களா? ஏய் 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 ஏய், குயிக் வாய் மூடு.
அப்புறம் பரமதியை பத்தி நான் சொன்னா காரி மூஞ்சி போயிடும். அப்புறம் ஐயா போ, ஐயா போ, ஐயா அடிச்சுதான் கிடப்பா, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் ஏய் ஏய், போடி.
இங்கதான் அடிச்சு கிடக்கணும், ஒண்ணும் இல்ல போ.
ஏய், நான் மானகட்ட ஜாதிதான்.
ஆமா அத நீ ஒத்துக்கணும் போ.
என் பின்னாடி வரலடி நீ. என் பின்னாடி வரல.
மாநகர் தான்.
ஆமா, பலப்பட்ட என் காலை பிடிக்க ஓடி அந்த நீடிய நீடி காலை பிடிக்க ஓடி வந்தது.
ஆமா பல போட்டம் கேட்காத.
ஐயோ,
பார்த்தா உனக்கு கண்ணு ஒருத்தவங்களுக்கு மூக்கு ஒருத்தவங்களுக்கு பெரியார் சின்ன பெரியார் நாங்க தான் அடிச்சு கிடக்கணும்.
ஆ தெரியுமாடியா? தெரியுமாடியா? ஐயோ.
பெரியார் பஸ் அப்படி அடிச்சு கிடக்கணும்.